நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி. 2023ஆம் ஆண்டு நிறைவடையக்கூடிய இந்த தருவாயில நம்ம என்னென்ன பண்ணணும், 2024 எப்படி நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அதாவது நம்ம இந்த 2023ஆம் ஆண்டுல நிறைய நல்ல விஷயங்கள் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். சில விஷயங்கள் உங்களோட ஆசைகள் நடக்காத நிறைவேறாம கூட போயிருக்கலாம். தடைகளோட தொடர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கும். ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டுல நிச்சயமா எல்லாரோட கனவுகளும் மெய்ப்படும். அது எப்படி அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த 2023ஆம் ஆண்டுக்கு எப்படி நம்ம விடை கொடுக்கணும், எப்படி நம்ம நன்றி சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். அதாவது நம்ம நன்றி உணர்வோட இருக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். நம்ம ஒண்ணு கொடுத்தா நமக்கு பத்தா வரும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம இந்த ஆண்டு முழுவதும் நல்ல நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு நிறைய தகவல்களை கொடுத்துருக்கேன். இதுல 2024ஆம் ஆண்டை நம்ம வரவேற்பதற்குண்டான ஒரு சின்ன டிப்ஸ். அதாவது நம்ம எல்லார் வீட்லயுமே இந்த 2023ஆம் ஆண்டுக்கான கேலண்டர் வச்சிருந்திருப்பீங்க. அன்னன்னைக்கு கேலண்டர் சில பேர் கிழிச்சிருப்பீங்க, கிழிக்காம வச்சிருந்திருப்பீங்க, மந்த்லி ஷீட் கேலண்டர் வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி கேலண்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற கம்பெனியோட, ஒரு கடையோட, ஒரு தொழில் நிறுவனத்தோட பேர் போட்ட கேலண்டரை இந்த ஆண்டு நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பீங்க. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆண்டுகள் நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கல, அதிக கடனோட கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டுல கேலண்டர் உங்க செலவுல எந்த கம்பெனி நேமும் எந்த கம்பெனியோட பேரும் எந்த கடையோட பேரும் போடாம ஒரு கேலண்டர் நீங்க வாங்கணும். அது போல வாங்கும் பொழுது வாங்குற கேலண்டர் உங்களோட இஷ்ட தெய்வ கேலண்டர், மகாலட்சுமி இருக்கலாம், வாராகி இருக்கலாம். குறிப்பா இந்த ஆண்டு 2024 8இன் ஆதிக்கத்துல, சனியோட ஆதிக்கத்துல வரக்கூடிய இந்த ஆண்டுல நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வாராகி. அப்ப இந்த வாராகி படம் போட்ட கேலண்டர் தாராளமா வீட்டுல வைக்கலாம். வச்சுட்டு அன்னன்னைக்கு கேலண்டரை கிழிச்சு கசக்கி போடாதீங்க.
வாங்கும் பொழுதே புதிய கேலண்டருக்கு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அப்படியே திருப்பி வைங்க. ஏற்கனவே 2023ஆம் ஆண்டுல இப்ப நாம பயன்படுத்தின கேலண்டரை நீங்க வந்து அதை வந்து நீங்க வந்து அப்பப்ப அதை வந்து வெளியே போட்டுறணும். அதுல நல்ல ராசியான படம் இருக்கு, அந்த படம், இந்த மாதிரி எல்லாம் சேகரிச்சு குப்பைகளை வீட்டுல சேர்க்க கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை போல தவிர்த்துட்டு கம்பெனி நேமு, கடை நேமு அப்படின்னு சொல்லி போட்ட கேலண்டர்ஸை நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து இலவசமா வாங்காதீங்க. இலவசமா நீங்க ஒரு கேலண்டர் அடுத்தவர்களோட பேரை போட்டு ஒரு கேலண்டரை நீங்க பயன்படுத்தினால் உங்களுக்கு பாதிப்புகள் நிச்சயமாக இருக்கும். அப்போ நம்ம பைசால ஒரு 25 ரூபா 30 ரூபாய்க்கு நம்ம ஒரு நல்ல ஒரு கேலண்டர் வாங்கி வீட்டுல பயன்படுத்துங்க. இது வந்து பல வழிகள்ல உங்களுக்கு பணம் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஒரு உருவாக்கி கொடுக்கும். இந்த தகவலை உங்க வாழ்க்கையில பயன்படுத்துங்க. இந்த ஆண்டுக்கு இந்த 2023ஆம் ஆண்டுல நடந்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. நடக்காத விஷயங்களுக்கு இன்னும் ரெண்டு நன்றியா சேர்த்து சொல்லுங்க, நல்லது நடக்கும். அது போலவே இந்த 2024ஆம் ஆண்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்க. ஏன்னா 4 to 6 அப்படிங்கிற இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை இந்த ஆண்டு முழுவதும் செய்வது மிக சிறப்பு. சரிங்க, இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, வீட்டுக்கு வெளியில வாசல்ல மஞ்சள் தடவி விட்டு அதுல வந்து பச்சரிசி மாவுல கோலம் போட்டு வீட்டுக்கு வெளியில, அது எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில வாசல்ல நெய் போட்டு மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏத்தி வைங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தீபம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இது போல வீட்டுக்கு வெளியில ஏத்திட்டு வீட்டுக்கு உள்ள நல்லெண்ணெய் தீபம் ஏற்றும் பொழுதும் அன்னாசி பத்தி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அன்னாசி பல வாசனை உள்ள ஊதுபத்தியை வீட்டுக்குள்ள பொருத்தி வைக்கும் பொழுதும் நெகட்டிவிட்டி கிளியர் ஆகி நல்ல பண வர வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். இது போன்ற வழிபாடுகளை ஒவ்வொரு நாளும் செய்யுங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் முன்னேற்றம் நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.